ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் கிரகங்கள் படுத்தும் பாடு அதை வந்து பார்க்கலாம். எந்த விஷயம் இருந்தாலும் எது நடக்குது அப்படின்னாலும் கோச்சார ரீதியாக கிரகங்கள் வந்து அதற்கு ஒத்துழைப்பு தரணும். இதுதான் பலன். அதை தாண்டி பொது பலனாக வந்து நிறையா சொல்லிகிட்ருக்கோம், சொல்லலாம். பாவ கிரகங்கள் வலுப்பெற்றால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து இப்போதைய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய செயல்பாடுகள், இப்போ வந்து என்ன நடந்துகிட்ருக்குது நாட்டில் அப்படிங்கிறத வந்து வச்சு பார்க்கலாம். பாவ கிரகங்கள்லாம் என்ன? அவங்கள்ட்ட வந்து தான் அப்படிங்கிற ஒரு தன்னிலை இருக்கும், சுயநலம் மட்டுமே மேலோங்கி இருக்கும். இதுதான் பாவ கிரகங்கள். அதுலேயும் வந்து அவங்க அவங்களுடைய விஷயத்தை பொறுத்து அது மாறுபட்டு நடக்கும். ஆனால் எதாக இருந்தாலும் அவர்களுடைய பலத்தை வந்து சந்தர்ப்பம் வரும்போது அதை பிரயோகிக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து சந்தர்ப்பம் தான் வரணும். சந்தர்ப்பம் கிடைச்சிடுச்சுன்னா அவங்கள போல் ஒரு அதிகாரத்தை பயன்படுத்துகிறவங்க வந்து எதுவும் யாரும் கிடையாது. அதுவும் பாவ கிரகங்கள் அப்படின்னாலே பிறருடைய நலனில் அக்கறை அப்படிங்கிறத தாண்டி தான் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்கள பற்றி பார்க்குறது. அதனால் அதுக்கு பேர் தான் சுயநலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த சுயநலத்துலேயும் ஒரு பொதுநலம் கலந்து தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் நன்மையும் தீமையும் கலந்து தான் இருக்கும். அந்த நன்மையும் தீமையும் கலந்து இருக்கும் அப்படின்னா அதனுடைய அதனுடைய சதவீதம் பர்சன்டேஜ் தான் மாறுபடும். தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் ஒரு பலனும் ஒரே ஒரு சதவீதம் ஒரு பலனும், அதுவே ஐம்பது ஐம்பது, அதுவே இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கிரகங்கள் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நல்ல பலனையும் ஐந்து சதவீதம் தீய பலனையும் செஞ்சதுன்னா அது வந்து நல்ல பலனை தரக்கூடிய கிரகம், அவங்க வந்து நல்லவங்க. தொண்ணூத்தைந்து சதவீதம் தீமையையும் ஐந்து சதவீதம் நன்மையையும் தரக்கூடியது அப்படிங்கிறது வந்து தீய கிரகங்கள். இப்படி தான் அது அதை அப்படி அப்படி தான் வந்து அதை எடுத்துக்கணும். ஒரு புரிதலுக்கோசரம், நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்காக அதை வந்து சொல்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. தீய கிரகங்களாக இருந்தாலும் தனி மனிதனுக்கோ நாட்டிற்கோ அல்லது வந்து ஊருக்கு நாட்டு எதுக்காக இருந்தாலும் அந்த கிரகம் தரக்கூடிய பலன், அந்த கிரகம் வைத்திருக்கக்கூடிய கடமை, அந்த கிரகம் வைத்திருக்கக்கூடிய சொத்து, அப்படி தான் வைக்கணும். சொத்து தான். ஒரு ஒவ்வொருத்தங்களும் நம்மள்கிட்ட ஒன்று இருக்குது அப்படின்னா அது நம்மள்கிட்ட இருக்கிற சொத்து தானே. அது அறிவாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் காசாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் வீடு நிலம் வாசல்னு எது இருந்தாலும் அது சொத்து தான். அப்போ வந்து அது கிரகத்திற்கான சொத்து. அந்த சொத்தை எப்படி பிறருக்கு தர்றது, இல்லை அந்த சொத்தை வந்து எப்படி கைப்பற்றுவது, இது ரெண்டு தான். அப்போ பாவ கிரகங்கள் வலு பெறும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த காலகட்டத்தில் வந்து விரிவாக நம்மளுக்கு தெரியுது.
பாவ கிரகங்கள், முதன்மையான பாவ கிரகம்ங்கிறது வந்து ராகு பகவான். கிரகங்கள் பலமான கிரகம் வந்து கேது, ராகுவை விட பலம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ ராகு கேதுக்கள் பாவ கிரகங்கள், அதற்கு அடுத்தபடியாக சனி, அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதில் பாவ கிரகங்களான சனியும் ராகுவும் பலமான நிலையில் இப்போ செவ்வாயும் பலமாக மாறுறார். பாவ கிரகங்கள் பலமாகிறது அப்படின்னா என்ன நடக்கும்? அவங்களுக்குள்ளார வந்து ஒரு போட்டி வரும். நான் பெரிய ஆளா, நீ பெரிய ஆளா, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, இதுதான். அப்போ பாவத்தன்மையை பெற்ற கிரகங்கள் எதை போல செயல்படும் அப்படிங்கிறது தான். அப்போ ஏற்கனவே சனீஸ்வர பகவான் வந்து இப்போ கும்பராசியில் தான் இருக்கார். ஆட்சி பெற்ற நிலை. ஆட்சி மட்டும் இல்லாமல் மூலத்திரிகோண வீடும் வந்து கும்பம் வந்து சனீஸ்வர பகவானுக்கு. சனீஸ்வர பகவான் வந்து நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொன்னாலும் அவர் பாவ கிரகம் தான். ராகு பகவான் சொல்லவே வேணாம், நிழல் கிரகம். அவர் என்ன வச்சிருக்காரு அப்படிங்கிறத வந்து என்ன செய்வார் அப்படிங்கிறது வந்து தெரியாது. அவர் இருக்கிற இடம், அந்த வீட்டினோட அதிபதி, பார்க்குற கிரகம், நிறையா வந்து அவர் செயல்படுறதுக்கான காரணம் இருக்குது. இப்போ சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா அது வந்து தனித்தன்மை, அவர்கிட்ட எல்லாம் இருக்குது. இது செஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து நம்மளால் சொல்ல முடியும். யார் மூலியமாக அதை செய்வாருன்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். செவ்வாய், அதேமாதிரி செவ்வாய் பகவானும் பாவ கிரகம்தான். அந்த செவ்வாய் பகவான் வந்து இது வரைக்கும் மீன ராசியில் இருந்தார். ஜூன் மாதம் மேஷ ராசிக்கு வரார். அப்போ இப்போதைய காலகட்டத்திற்கு ராகுவின் பிடியிலிருந்து வெளியே வந்துட்டார். மீனராசிலே தான் இருக்கார். ராகுவும் மீனராசிலே தான் இருக்காங்க, செவ்வாயும் மீனராசியில் தான் இருக்காங்க. ஆனால் மீ ராகுவின் பிடியிலிருந்து அவர் வந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டார். அவர் வெளியே வந்த உடனே இதுவரை அவருடைய சொத்து, அவருடைய திறமை, அவருடைய அதிகாரம் எல்லாத்தையும் மறைச்சி வச்சிருந்தவர் வெளியே வந்த உடனே வந்து அதை வீரியமாக வெளிப்படுத்துகிறார். எப்படி வந்து ஒரு கிணத்துல வந்து நம்ம குதிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மூச்சு தடுமாறுது, மூச்சு முட்டுது அப்படின்னோடனே ரொம்ப வேகமாக கையை காலை உதறி நம்ம வந்து மேலே வருவோம். மேலே வந்த உடனே நம்ம மூச்சு வாங்குகிற வேகம் வந்து அந்தளவுக்கு பெரிய வேகமாக இருக்கும். அதே நிலை தான் இப்போ செவ்வாய்க்கு. ஏன்னா இரண்டு எதிரிகள், ஒரு சனீஸ்வர பகவான், ஒரு ராகு பகவான். இவருடைய புடியில் ரெண்டு பேர் புடியிலையும் வந்து இருந்து தப்பிச்சு வெளியே வந்த உடனே அவர் வந்து தன்னை வந்து வெகு வேகமாக மூச்சு வாங்கி ஆசுவாசப்படுத்துகிறார். தன்னை உயிர்ப்பித்து கொள்கிறார். ஆசுவாசப்படுத்துகிறாருங்கிறத விட தன்னை உயிர்ப்பித்து கொடுத்துறார். செத்து பிழைச்சவன் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து செவ்வாய் பகவான் வந்து அந்த ஒரு நிலையிலிருந்து மீண்டு வர்றார். மீண்டு வந்தோடனே அவர் தன்னை புதுப்பிச்சுக்கிறார். அதுதான் இப்பொழுது நடக்கக்கூடிய உலகளவிலும் சரிதான், இந்தியாவிலையும் சரிதான், தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். உலகளவில் போர் பதற்றம், அதுவும் இந்த மீனராசியில் செவ்வாய் பகவான் இருக்குள்ள செவ்வாய் அப்படிங்கிறது வந்து ஒரு முதன்மை ஒரு போர்ப்படை தளபதி அப்படி தான் வந்து அதை எடுத்துக்கணும். அதுதான் இஸ்ரேலில் நடந்த ஒரு விஷயம். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும். மரண விஷயத்திலிருந்து தப்பிச்சு வெளியே வந்தவர், ஆனால் மரணத்தில் மாட்டிக்கொண்டவர் அவர். நிறையா வந்து அந்த போர்ப்படை தளபதிகள் அப்படிங்கிற எடுத்த அவங்களுடைய முடிவு நிறைய சிவிலியன்ஸ், அதாவது பொதுமக்கள் பாதிக்கப்பட்டார்கள். பாதிக்கப்பட்டது யாருங்க? பொதுமக்கள். பொதுமக்களை குறிக்கக்கூடிய கிரகம் இது சனீஸ்வர பகவான். ஆட்சி பலத்துடன் இருந்தார். ஆனால் அதை மீறி அவருடைய சொந்த நட்சத்திரமான அவிட்டத்தில், கும்பராசியில் இருக்கிற அவிட்டத்தில் வந்து அவர் பயணம் பண்ணார். அந்த நேரத்தில் தான் வந்து இதெல்லாம் வந்து நிறையா நடந்தது. அதற்கு பிறகு நிறைய வந்து உலக நாடுகள் அனைத்தும் கட்டுப்படுத்துச்சு, கொஞ்சம் கட்டுப்படுத்துச்சு. அப்போ செவ்வாய் பகவான் அதே கும்பத்தில் தான் இருக்கார், சனீஸ்வர பகவானோட சேர்ந்து தான் இருக்கார். ஆனால் பயணம் பட்ட நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம், அதற்கடுத்தது குருவோட நட்சத்திரம். இவங்கெல்லாம் கொஞ்சம் அவருடைய மிகப்பெரிய ஆக்ரோஷத்தை வந்து குறைச்சாங்க. ராகு வரும்போது முழுமையாக வந்து அவருடைய ஆக்ரோஷத்தை குறைச்சி முன்னிலையில் இருந்த அனைத்து விஷயங்களையும் சாந்தப்படுத்தினாங்க, அமைதிப்படுத்தினாங்க. அப்படிங்கிறத தாண்டி கட்டுப்படுத்தினாங்க. கட்டுப்படாதவர்கள் வந்து வேறு மாதிரி தண்டிக்கப்பட்டார்கள். இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, இப்போ நடக்கக்கூடிய காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை ரெண்டுமே யூனிஃபார்ம் சர்வீசஸ் தான். போக்குவரத்துனா அதில் வந்து அதிகப்படியான பங்களிப்பு வந்து சனீஸ்வர பகவான். காவல்துறைனா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் செவ்வாய் பகவான். அதனால தான் இந்த செவ்வாய் பகவான் செத்து பிழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியே வந்த உடனே அவருடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக உக்ரமாக இருக்குது. அதனால தான் இப்போ நீங்கள் பார்க்கலாம், தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, வேறு ஒரு மாநிலத்தில் கூட ஏதோ ஒரு இடத்துல வந்து பெண் பாலியல் புகாரில் வந்து ஒரு அரசு அதிகாரியை வந்து ஹாஸ்பிட்டல்லையே வந்து ஜீப்பு ஹாஸ்பிட்டல் உள்ளாரையே போகுது. அவர் வந்து ஐசியூலையோ ஏதோ ஒரு வார்டில் இருக்கார், அந்த வார்டு வரைக்கும் வந்து அந்த ஜீப் போகுது. எல்லாத்தையும் வந்து பெட்டு இதெல்லாத்தையும் நவுத்தி வச்சுட்டு அந்த ஜீப் வந்து அது வரைக்கும் போயிட்டு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறதா காமிச்சாங்க.
இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள், போலீஸ்காரங்க, இவங்களுடைய விஷயம் பார்க்கக்குள்ள காவலர்கள் அவர்களுடைய அதிகாரத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. அரசு வாகனங்களுக்கு வந்து ஃபைன் போடுறாங்க. இது வரைக்கும் இல்லாத ஒரு விஷயம் இருந்திருக்கலாம். தப்பு தப்பு தான், யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். ஆனால் இது வரைக்கும் அவங்க அதை வந்து அதை கேட்கல. ஆனால் இப்போ கேட்குறாங்க. ஏன்? அவர்கள் கட்டுப்படுத்தப்பட்டதால் அவர்கள் வெளிவரும்போது அவர்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. அப்போ இதோட நின்றுடுமா அப்படின்னா, அதே செவ்வாய் பகவான் மேஷ ராசியில் வந்து பிரவேசித்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாளைக்கு அங்கே இருக்கார். இந்த நாற்பத்தைந்து நாள் வரைக்கும் இந்த பிரச்சனைகள் வந்து ஓயுமா அப்படின்னா படிப்படியாக குறையும். செவ்வாய் பகவான் வந்து கேதுவோட சாரத்தில், மேஷராசியில் கேதுவோட சாரத்தில் போகும்போது அதிகப்படியான சகிப்புத்தன்மை, சலிப்புத்தன்மை ஏற்படும். வார்த்தைகளால் விமர்சிக்கப்படும். இதெல்லாம் வார்த்தை போரா வார்த்தை போர், அறிக்கை போர் நிறையா நடக்கும். அது இன்னொரு கட்டத்தில் போய் சிறு பண இழப்பு, அதே போல் விஷயங்கள்லாம் போய் அதுக்கப்புறம் தான் முழுமையாக அரசு அவர்களை கட்டுப்படுத்தும். இப்படி தான் வந்து இந்த கிரகங்கள் குறிகாட்டக்கூடியது. எந்த நிலையில் இருந்தாலும் எல்லாரையும் விட ரொம்ப அதிபலமாக இருக்கக்கூடியவர் வந்து சனீஸ்வர பகவான் தான். ஏன் அப்படின்னா ராகு அவரை நோக்கி வந்துட்டு இருக்காரு. சனீஸ்வர பகவான் அவருடைய சொந்த வீட்டில் இருக்கார். செவ்வாயும் அவருடைய சொந்த வீட்டில் தான் இருக்கார். ஆனால் சனீஸ்வர பகவான் வந்து முழுமையாக இன்னும் ரொம்ப நாளைக்கு வந்து அவர் அங்கே இருக்க போகிறார். அதுவும் ஆட்சி வீட்டில் இருந்து செவ்வாயை பார்க்குறார். தன்னுடைய மூணாம் பார்வையாக செவ்வாயை பார்க்குறார். அப்படின்னா என்ன அப்படின்னா, காவல்துறையினர் செய்வது தவறு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் சிறிது சிறிது இல்லை அதிகப்படியாகவே விமர்சனங்களை வைத்து கொள்ள வைக்கக்கூடிய ஒரு இடம் வந்து வரலாம். இது அரசியல் கிடையாது. நான் ஒரு கிரகம் ஜோதிட ரீதியாக என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுமானிக்கிறேன் அனுமானிக்கிறோம் அவ்வளோதான். இதை வந்து எந்த விஷயத்துலையும் வந்து யாரையும் வந்து நம்ம புண்படுத்தக்கூடிய ஒரு செயல் கிடையாது. ஒரு கிரகம் தன்னுடைய பலத்தை எப்படி வெளிப்படுத்தும்? இரண்டு பாவ கிரகங்கள் தன்னுடைய காரகத்துவத்தின் வழியாக வெளிப்படுத்தணும். சனீஸ்வர பகவான்கிறது வந்து தொழிலாளியை குறிக்கக்கூடியது, பொதுஜனத்தை, அதிக பொதுஜனத்தை குறிக்கக்கூடியது, பொதுஜனத்திற்கான நேரடி தொடர்பை பெறக்கூடியது. இதை வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம். செவ்வாய்ங்கிறதும் வந்து அதே போல தான். ஆனால் சனீஸ்வர பகவான் பொதுஜனத்துடன் இருக்கக்கூடிய தொடர்புக்கும் செவ்வாய் பகவான் பொதுஜனங்களுடன் இருக்கக்கூடிய தொடர்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சனீஸ்வர பகவான் வந்து இன்றியமையாத ஒரு விஷயம், நல்லா புரிஞ்சுக்கணும். சனீஸ்வர பகவான் வந்து ஒரு இன்றியமையாத விஷயம். ஒரு சனீஸ்வர பகவான் காரகத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாரும் வந்து பட்டுன்னு ஒரு நாளைக்கு வந்து தன்னுடைய வேலையை புறக்கணிச்சாருங்க அப்படின்னா பொதுமக்கள் வந்து பெருசாக பாதிச்சுருவாங்க. அதனால தான் சொல்கிறேன் பலம் ஜாஸ்தின்னு சொல்லிட்டு. அதே செவ்வாய் பகவானுடைய காரகத்துவத்தில் இருக்கிறவங்க வந்து ஒரு நாள் வந்து புறக்கணிப்பு செஞ்சாங்க அப்படின்னா பொதுமக்கள் பாதிக்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். பாதிக்கக்கூடிய பாதிக்க மாட்டாங்களா சுத்தமாக பா அப்படிலாம் கிடையாது, பாதிப்பாங்க. அதனுடைய சதவிகிதம் வந்து ரொம்ப கம்மி. ஒரு ரேஷன் கடையில் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ரேஷன் கடையே திறக்கலைன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? நிறையா விமர்சனங்கள் வந்துடும். சரி, இதையே இப்படி மாற்றி போட்டுருவோம். சனியும் ராகுவும் ஒன்று சேர்றாங்க, கிட்டத்தட்ட நெருங்குறாங்க. ராகுங்கிறவர் வந்து போதையை தரக்கூடியது. இன்றைக்கி நிறையா டாஸ்மாக்கை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம், ஒயின் ஷாப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த ஒயின் ஷாப்பை மூணுனா என்ன ஆகும் தெரியுங்களா? எவ்வளோ பாதிப்பு ஏற்படும் தெரியுமா? அதனுடைய விஷயம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதை தான் சொல்கிறது. இந்த பதிவு கேட்குறவங்க வந்து எதை போல் நீங்கள் எடுத்துக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மை நிலவரம் இதுதான், இப்படி தான் அனுமானிக்கிறோம். அப்போ அடுத்த ஒரு ஒன்றரை மாதத்துக்கு வந்து இந்த கிரகங்களுடைய காரகத்துவத்தின் வாயிலாக நடக்கக்கூடிய பணி, பணியாளர்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை கொண்டு அவர்களை முன்னிலைப்படுத்துவதற்காக, என்னுடைய அதிகாரம் என்ன தெரியுமா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை முன்னிலைப்படுத்துவது வந்து ரொம்ப பெருசாக வந்து அவங்களுடைய அதிகபட்ச விஷயத்தை வந்து அவங்க செயல்படுத்துவாங்க. அதிகபட்ச விஷயத்தை செயல்படுத்துவாங்கன்னா அதிகபட்ச அந்த அதிகாரத்தை வந்து அவங்க பிரயோகப்படுத்துவாங்க. இதுதான் இந்த கிரகங்கள் உணர்த்துறது. ஒரு கோச்சார கிரகம் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை செய்யுது அப்படிங்கிறத வந்து அனுமானிச்சு பாருங்கள், புரியும். வரும் காலகட்டத்தில் தனி மனிதனாக நாம் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து அடுத்த பதிவில் வேணால் சொல்கிறேன். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.